ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கௌசல்யா. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து எங்கள் வீட்டுக்கு வெளியே தான் உட்காந்து பேசிகிட்ருக்கேன். உள்ளே வந்து ரொம்ப வேர்க்குதுங்க, ஹீட்டாக இருக்குது. அதான் வெளியே வந்து உட்காந்துருக்கேன். இப்போ தான் வந்து எல்லா வேலையுமே முடித்தேன். வீட்டில் சாப்பாடு செஞ்சு முடிச்சிட்டேன். நீங்களாம் சாப்பிட்டீங்களா? காலையிலேருந்து வேலை செஞ்சு ரொம்ப டயர்டாக இருக்குது. எனக்கு திருப்பூர் போனால் கூட வேலையே இல்லைங்க. நானும் என்னோடய ஹஸ்பண்ட் மட்டும் தான் இருக்கோம். ஆனால் எங்கள் ஊருக்கு வந்துட்டேன்னா எல்லா வேலையுமே செய்ய வேண்டியதாக இருக்குது. ஊருக்கு வந்தால் தான் எனக்கு ரெஸ்ட்டே கிடையாது. ஆனால் எங்கள் வீட்டில் இருந்தேன்னா, இது நான் பிறந்த வீடு தான். ஆனால் இங்கே எப்போதுமே எனக்கு வேலை தான். அங்கே திருப்பூர் போயிட்டேன்னா எனக்கு வேலையே இருக்காது. நான் பாட்டு சாப்பிட்டேன்னா நிம்மதியாக தூங்கினா அப்படி இருக்கும். அப்புறம் வந்து நாளைக்கு நான் ஊருக்கு போகிறேன். திருப்பூருக்கு வேலைக்கு போகணும். வந்து ஒன் வீக் ஆச்சு. அதனால் நாளைக்கு காலையில் நாங்கள் ஊருக்கு கிளம்பிடுவோம், நானும் என் ஹஸ்பண்டும். நாங்கள் ஊருக்கு வந்து ஒன் வீக் ஆச்சு. அதனால் நாளைக்கு ரெண்டு பேருமே திருப்பூர் போகிறோம், வேலைக்கு போகணும். தம்பி வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டோம். அவன் வந்து உள்ளே விளாண்டுட்ருக்கான். தம்பியை கொஞ்சிட்டு ஜாலியாக இருந்தேன் இவ்வளோ நாளாக. இப்போ நாளைக்கு போகிறதுனால தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. தம்பியை விட்டுட்டு போகணும். அப்புறம் மறுபடியும் அடுத்த வாரம் ஊருக்கு வரணும். அதனால் நான் இப்போயே ஊருக்கு கிளம்புறேன். அப்புறம்.